யப்பா அடே யப்பா தா ஊர்ல அவ்ளோ பறவைகளை பாப்பேன் மண்டசிட்டு தூகுடா குருவி உக்குளி ப கறிச்ச அப்போ நான் அவ்ளோ பறவைகளை பாப்பேன் ஆனா பறவை கூட பார்க்க முடியல பறவைகள் சேரனத்துக்கு போனா கூட இந்த மாதிரி பறவை எல்லாம் பாக்க முடியவே சார் ஆடி காத்துல அம்மா மரக்குன்னு சொல்வாங்க ஆனா இப்போ கொடிக்கு பதிலா கட்டன கொடி கோல சார்

நடுவில் உள்ள மண்ணை அள்ளக்கூடாது சொல்றாங்க ஆனா அந்த மண்ணை அள்ளுனா நம்ம தமிழ்நாடு ஓ ஓஹோடு வளருமா ஆனா அந்த மண்ணை அள்ளக்கூடாதுன்றாங்க ஆத்து மண்ணை அள்ளலான்றாங்க ஆனா என்ன செய்யக்கூடாது அந்த மண்ணை அள்ளலாம் ஆனா நம்ம ஆத்து மண்ணை தாய அள்ளக்கூடாது ஆனா நம்ம மக்கள் எதை செய்யணுமா அதை செய்ய மாட்டாங்களா எதை செய்யக்கூடாதா அதை தாயா செய்யறாங்க

மனுஷங்க நாம ஒருவதாக இது வர வச்சிருக்கோமா ஐயா நம்ம பூமி நல்லா இருக்கணும்னா இல்ல இல்ல நாம நல்லா இருக்கணும்னா நம்ம எல்லாரும் கண்டிப்பா இயற்கை காதலிச்சே ஆகணும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் என்ன உன் பேரு மணிகண்டன் என்ன வகுப்பு படிக்கிறேன் செவன்த் எந்த ஸ்கூல்ல படிக்கிறார் தேத்திருக்க மேல்நிலை பள்ளியில படிக்கிறார் சார்